சைபர் கிரைம் மூலமாக மகாராஷ்டிராவில் ஒரு அறுபத்தி ஏழு வயசு முதியவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பணம் வந்து அபகரிக்கப்பட்டிருக்குது. இது இதை பற்றின வீடியோ தான் இந்த இதில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் உள்ள முதியவர்கள், அதாவது வயசானவங்களை குறி வச்சு இந்த மாதிரி சைபர் சைபர் கிரைம் வேலையை பார்க்குறாங்க. முதியவர்கள், பெண்களை குறி வச்சு இந்த மாதிரி ச சைபர் கிரைம் வேலையை பார்க்குறாங்க. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அதை மாதிரி இந்த தவறை நீங்கள் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது மகாராஷ்டிராவில் கேஸ் பில்லு வந்து நிலுவையில் இருக்குது, இன்னும் கட்டலை, நீங்கள் நீங்கள் கெ உடனே உடனடியாக கட்டலைன்னா அந்த கேஸ் கனெக்ஷன் வந்து கட் பண்ணிடுவோம், கேஸ் வந்து சப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. மகாராஷ்டிராவில் ஒரு அறுபத்தி ஏழு வயசு முதியவருக்கு இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி என்ன கேஸ் கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்கன்னா, மகாராஷ்டிரா நேஷ்னல் கே நேச்சுரல் கேஸ் லிமிடெட் அப்படிங்கிற கேஸ் கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் உடனடியாக கட்டலைன்னா அந்த கேஸ் வந்து கனெக்ஷனை கட் பண்ணிடுவோம், கேஸ் சப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அது அது மட்டும் இல்லாமல் sms அனுப்பியிருக்காங்க. sms ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பே பண்ணுறதுக்கான வெப்சைட்டுக்குள்ளே போகும், அதுக்குள்ளே போய் நீங்கள் பே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே சரி இந்த முதியவரும் அது எதையுமே பொருட்படுத்தாமல் உடனே அந்த லிங்கை கிளிக் பண்ணியிருக்காரு. கிளிக் பண்ணி உள்ளே போய் அந்த எவ்வளோ நிலுவையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஐநூற்றி பதினாலு ரூபா. அந்த ஐநூற்றி பதினாலு ரூபாயும் கட்டியிருக்காரு. கட்டி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இவரோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பன்னெண்டாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் வந்து ரெண்டு தடவையாக எடுக்கப்பட்டிருக்கு, எடுக்கப்பட்டதாக மெசேஜ் வருது. அதே மாதிரி பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரெண்டு தடவை எடுக்கப்பட்டதாக சொல்லி மெசேஜ் வருது இவருக்கு. வந்தவுடனே இவர் ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆன உடனே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கால் பண்ணுறாரு. சாரி பேங்க்குக்கு கால் பண்ணுறாரு. பேங்க்குக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என் அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து எடுக்கப்பட்டிருக்குது, ரெண்டு தடவை நாலு தடவை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சொன்ன உடனே பார்க்குறாங்க. சரி பார்த்தோன்னே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. சைபர் கிரைம் போலீஸ் வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஆயிருக்குன்னா, இவரோட அக்கௌண்ட்லேருந்து மறுபடியும் ஏழு லட்சம் ரூபாய் எடுக்கப்பட்டதாக மெசேஜ் பேங்க்லேருந்து சொல்கிறாங்க. பேங்க் மேனேஜர் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஏழு லட்சம் ரூபாய் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து தனிநபர் கடனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த அப்ளை பண்ணதுக்கு அக்கௌண்ட் பணத்தை நாங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டோம். பதினாறு லட்சத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த பதினாறு லட்சத்தை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நாங்கள் போட்டிருக்கோம். அந்த பதினாறு லட்சத்துலேருந்து நீங்கள் ஏழு லட்ச ரூபா அக்கௌண்ட்லேருந்து வித்ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேங்க் மேனேஜர் வந்து இந்த முதியவர்கிட்ட சொல்கிறாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்கள். இவர் தனிநபர் கடனுக்கு அப்ளை பண்ணலை, எதுவுமே பண்ணலை, பண்ணாமல் இந்த மாதிரி பதினாறு லட்சத்துக்கு அப்ளை பண்ணதாகவும் அந்த பதினாறு லட்சத்தை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டதாகவும் அதிலிருந்து நீங்கள் ஏழு லட்சத்து ரூபா ஏழு லட்ச ரூபாயை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த போலீஸ் விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லிங்கை கிளிக் பண்ணார் இல்லையா, அந்த லிங்க்கிலேருந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ண உடனே அந்த மொபைலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஹேக்கர், அதாவது சைபர் கிரைம் பண்ண வந்து அப்படியே ஹேக் பண்ணிட்டான் மொபைலை. ஹேக் தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இவன் வந்து இந்த முதியவர்கிட்ட முதியவர் சார்பாக அப்ளை பண்ண மாதிரி இந்த முதியவர் அப்ளை பண்ண மாதிரியே அப்ளை பண்ணி பேங்க்குக்கு பதினாறு லட்ச ரூபா கடன் வாங்கி அந்த கடன்லேருந்து ஏழு லட்ச ரூபாயை எடுத்துட்டான். எவ்வளோ கொடுமை பாருங்கள். இவர் வந்து எதுவுமே பண்ணல, ஜஸ்ட்டு ஒரு லிங்கை கிளிக் பண்ணனால எவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ணியிருக்கான் அந்த சைபர் கிரைம் குற்றவாளி. ஸோ தயவு செஞ்சு இந்த சம்பவம் மூலமாக என்ன தெரிய வருதுன்னா என்ன தெரிய வருதுன்னா நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் மொபைலுக்கு ஏதாவது மெசேஜ் வருது, நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு ஏகப்பட்ட மெசேஜ் வரும். எனக்கே நிறையா வந்திருக்கு இந்த மாதிரி மெசேஜ் மெசேஜ் வரும். அதே மாதிரி மெயில் இருந்தால் மெயிலுக்கு வரும். இந்த மாதிரி இந்த லிங்கை கிளிக் பண்ணால் இவ்வளோ ப்ரைஸ் வின் பண்ணலாம், அந்த லிங்கை கிளிக் பண்ணால் இவ்வளோ ப்ரைஸ் உங்கள் மொபைலுக்கு டெபாசிட் ஆகும், இந்த லிங்கை பண்ணால் ஒன் க்ரோர் டெபாசிட் ஆகும், ஒன் லேக் டெபாசிட் ஆகும், ஐம்பது லட்சம் டெபாசிட் ஆகும். இந்த மாதிரி பயங்கரமாக மெசேஜ் வரும், ஏகப்பட்ட மெசேஜ் வரும். தயவு செஞ்சு கிளிக் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பண்ணினீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் அக்கௌண்ட்டில் உள்ள எல்லா காசும் இந்த மாதிரி போயிடும். இது பாருங்கள், இவரை பாருங்கள், அக்கௌண்ட்டில் காசே இல்லை, பதினாறு லட்சத்தை போட்டு அதில் ஏழு லட்சத்தை உருவிட்டு போயிட்டான். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி எதாவது லிங்க் அனுப்பி கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணுங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு எதையுமே ஓப்பன் பண்ணாதீங்க, எதையுமே பண்ணிடாதீங்க. பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் அப்படியே ஹேக் பண்ணி அப்படியே கம்ப்ளீட்டாக அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப அவேர்னஸாக இருங்க. எந்த ப்ரைஸ் வந்தால் சும்மா யாருமே காசு கொடுக்கவே மாட்டாங்க, யாரும் எங்கேருந்தும் வராது. நம்மளோட உழைப்பு தான் நம்மளுக்கு, நம்மளோட உழைச்ச காசு தான் நம்மளுக்கு வருமே தவிர சும்மா எங்கேருந்தையும் காசு வரவே வராது. அதுக்கு யாராலையும் கொடுக்கவும் முடியாது, யாராலையும் தரவும் முடியாது. அப்படி அந்த காசு நம்மளுக்கு வந்தாலும் அது நம்மளுக்கு நிலைக்காது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி நிறைய மெசேஜ், இந்த மாதிரி சைபர் கிரைம் நிறைய வேலை பார்க்க நிறைய கொள்ளைக்காரங்க இருக்காங்க. சைபர் திருட்டு அப்படிங்கிறாங்கல்ல, வீட்டுக்கு போய் கொள்ளடிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி கொள்ளடிப்பாங்க. அதுக்கு ஒரே வழி இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பி இந்த லிங்கை கிளிக் பண்ணு, அந்த லிங்கை கிளிக் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு எதையுமே பண்ணாதீங்க. எந்த ஒரு மெசேஜையும் ஓப்பன் பண்ணி லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிடவே போயிடாதீங்க. அதுதான் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும். வீட்டில் உள்ள தனியாக இருக்கிற பெண்கள், முதியவர்களை குறி வச்சு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது இந்தியா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக நடக்குது. ஸோ தயவு செஞ்சு நம்ம தான் விழி மக்களாகிய நம்ம தான் விழிப்பாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து நம்ம வந்து போய் விழுந்துடக்கூடாது அவங்க வலையில். ஸோ நம்ம தான் விழிப்பாக இருக்கணும் அதில். அதை மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ தயவு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி இருக்கட்டும். சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மட்டும் சந்திக்கலாம். மற்றும் பாய், டேக் கேர்.